எங்கள் வீட்டுக்காரர் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இறந்தார். அதுக்கப்புறம் நான் ஆ நான் தனியாக செய்யும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது.
நீங்களே.
இந்த வேலை எல்லாருக்குமே கிடைச்சிடாது. நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஒரு நல்லது கெட்டது ஒரு சில விஷயத்தில் வந்து நிறைய பேர் ஒதுக்கி வச்சுருக்காங்க. வெட்டியான்னுவாங்க, வெட்டியான் வெட்டியார் நாயேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ.
சுடுகாட்டில் வேலை செய்கிற பொணம் எரிய வைக்கிற நாயங்கள்லாம் பேச்சை பாருன்னு சொல்லியிருக்காங்க. முன்னாடி நம்ம எழுந்து வந்தோமா அவங்க வேலைக்கு போவாங்க, நம்மளை பார்த்துன்னு உள்ளே போயிடுவாங்க. அப்புறமா அவர் இறந்துட்ட பிறகு புருஷராத முண்டிச்சு முண்டிச்சு முகத்தில் பார்த்துட்டு போகிறோம் அப்படின்னு ஜாதி மதம் செய்கிற தொழிலை கேவலமாக பேசுகிறது, வெட்டியான்றது நிறைய விஷயம். நீங்கள் வந்தால் எவ்வளோ கவலை. சார் கேட்டார், நீங்கள் ரொம்ப கவலையாக இருந்துச்சுன்னா இல்லை கஷ்டமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு. சுடுகாட்டில் வந்து ஒரு ஒன் ஹவர் உட்கார திருப்தி ஆகிடும். அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது சொல்லலாம் தெரியாது, உணர்வு சார். எந்த நிமிஷம்னும் இறக்கலாம், உயிர் போகலாம். இந்த நிமிஷம் நான் பேசுகிறேன், இந்த நிமிஷமும் நான் என் உயிர் போகலாம். நம்ம இருக்கிற வரைக்கும் நாலு பேர் நல்லதை செஞ்சு இன்னொரு மனசை காயப்படுத்தாத அளவுக்கு வாழ்ந்துட்டு போகணும்னு நினைக்கிறேன்.